அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் ஒன்றாம் பாவகத்தின் காரகத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். நாம் நம்ம சேனலில் ஜோதிடத்தின் சம்பந்தமான பதிவுகளை அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜோதிடத்தில் காலச்சக்கரம் 12 பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. இந்த 12 பாகங்களில் எத்தனையோ காரகத்துவங்கள் உள்ளன. முதலில் ஒன்றாம் பாவத்தில் உள்ள காரகத்துவம் பற்றி பார்ப்போம். ஒன்றாம் பாவகம் என்பதுதான் லக்னம். இதுதான் ஒரு ஜாதகத்தின் உயிர். இதை அடிப்படையாக கொண்டுதான் பலாபலன்கள் கணிக்கப்படுகின்றன. அதாவது ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம். சரிங்களா? ஒன்றாம் பாவம் தான் ஜாதகர். அதாவது இந்த ஒன்றாம் பாவம் என்பது ஜாதகரை குறிக்கும், ஜாதகருடைய வாழ்க்கையும் குறிக்கும். ஜாதகரின் வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்பதை முதல் பாவகம் சொல்லும். அடுத்து ஜாதகருடைய தோற்றத்தை குறிக்கும். ஜாதகரின் தோற்றம் எவ்வாறு இருக்கும் என்பதை முதல் பாவகம் சொல்லும். ஜாதகர் குண்டாக இருப்பாரா, ஒல்லியாக இருப்பாரா, ஜாதகர் சிவப்பாக இருப்பாரா, கருப்பாக இருப்பாரா, ஜாதகர் குட்டையாக இருப்பாரா, உயரமாக இருப்பாரா என்பதை முதல் பாவகம் குறிக்கும். அடுத்து ஜாதகரின் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ஆகியவற்றை முதல் பாவகம் குறிக்கும். ஜாதகர் வாழ்க்கையில் முன்னேறுபவரா, ஜாதகருக்கு மரியாதை கிடைக்குமா, வாழ்க்கையில் அந்தஸ்து பெறுவாரா என்பதை முதல் பாவகம் சொல்லும். அடுத்து ஜாதகரின் ஆயுள். ஜாதகரின் ஆயுள் எப்படி என்பதை முதல் பாவகத்தை கொண்டு அறியலாம். ஜாதகர் நீள ஆயுள் உள்ளவரா இல்லை அற்ப ஆயுள் உள்ளவரா என்பதை முதல் பாவகம் குறிக்கும். ஜாதகரின் கல்வி நிலையும் முதல் பாவகத்தில் அறியலாம். அவருடைய மனநிலை, குணம், அதாவது ஜாதகர் சாந்த குணம் உடையவரா அல்லது கோப குணம் உடையவரா என்பதை முதல் பாவகம் குறிக்கும். அடுத்து ஜாதகரின் திறன், அதாவது திறமை, ஜாதகர் திறமை உடையவரா என்பதை குறிக்கும். ஜாதகரின் பழக்க வழக்கம் எப்படி இருக்கும், நல்ல பழக்கம் உடையவரா அல்லது தீய பழக்கம் உடையவரா என்பதை ஒன்றாம் பாவகம் குறிக்கும்.
இந்த ஒன்றாம் பாவம் தலை மற்றும் முகத்தை குறிக்கும். ஒன்றாம் பாவம் ஜாதகரின் புத்திசாலித்தனத்தை குறிக்கும். ஒன்றாம் பாவம் ஜாதகரின் வெற்றி தோல்விகளை குறிக்கும் மற்றும் ஜாதகர் பிறந்த இடத்தையும் குறிக்கும். ஜாதகரின் மகிழ்ச்சி, கவலை போன்றவற்றை ஒன்றாம் பாவம் குறிக்கும் மற்றும் ஜாதகரின் ஒழுக்க நிலை அதையும் ஒன்றாம் பாவம் குறிக்கும். இது போன்றவற்றை நாம் ஒன்றாம் பாவத்திலிருந்து அறிய முடியும். இதுவே ஒன்றாம் பாவத்தின் காரகத்துவமாகும். இன்னும் பல உண்டு, அவற்றை நாம் போக போக அறிந்து கொள்ளலாம். நாம் இந்த பதிவில் ஒன்றாம் பாவத்தின் காரகத்துவம் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.